வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
அனைவரும் நலம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி, வித்தியாசமான கோணத்தில் சிந்தித்து எழுதப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இந்த உலகத்தில் யார் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள், ஆண்களா இல்லை பெண்களா?
பெண்கள்.
ஒரு அதிரடி ரிப்போர்ட். இது பற்றி பெண்களை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் ஆண்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள் என்று. ஆனால் ஆண்களை கேட்டாலோ அவர்கள் உடனே சொல்வார்கள் பெண்கள் தான் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று.
அது உண்மை, பெண்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள்.
அது சரி, இந்த அதிர்ஷ்டம் என்றால் என்ன? நீங்கள் விரும்புவதை, நீங்கள் விரும்பியதை அல்லது நீங்கள் விரும்பி எதிர்பார்ப்பதை அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமைவதுதான் அதிர்ஷ்டம் என்று சொல்வார். இது தானாக வருமா இல்லை முயற்சி செய்தால் தான் வருமா? இது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படும்.
அது பெண்களுக்கு பலோக்காரமா எடுப்பாள் அதிர்ஷ்டத்தை.
பெண்கள் சொல்வார்கள் ஆண்கள் தான் நல்ல அதிர்ஷ்டசாலிகள் என்று. அவர்கள் வீட்டில் இருக்கும் போட்ட உடுப்புடனேயே வெளியே எங்கு வேண்டுமானாலும் சென்று ஊரை சுற்றி வர முடியும். ஆனால் பெண்கள் நாங்கள் இப்படி செய்ய முடியுமா? வெளியே எடுத்தவுடன் போக முடியுமா? எங்களை வெளியேயே விட மாட்டார்கள் எங்கள் அப்பா அம்மாக்கள்.
ஐயா, இதெல்லாம் இந்த நாட்டுல இப்படி அதெல்லாம் இல்லை.
அதற்குரிய உடுப்புகள் போட்டு பாதுகாப்பாகத்தான் சென்று வர வேண்டும் என்று பல சமூக கட்டமைப்புகள், பல சமூக கட்டுப்பாடுகளையும் மீறித்தான் நாங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது என்றே அவர்களும் சொல்கிறார்கள். எனவே ஆண்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள் என்று பெண்களும் சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை ஏற்பட்டால் பெண்கள் உடனே பாய்க்கை தூக்கி கொண்டு என்ன சொல்வார்கள்? நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் என்றுதான் சொல்வார்களே தவிர நான் என் அப்பா வீட்டுக்கு போகிறேன் என்று எந்த பெண்ணாவது சொல்லுமா? அங்கேயே கூட அம்மா தான் முதலிடம், பெண்கள் தான் முதலிடம். பார்த்தீர்களா?
அது காரணம் வந்து அப்பா அனுபவப்பட்டிருக்கிறார். அப்பாவால ஒண்ணும் செய்யலாது. அப்பா அம்மா தான் அதுக்கு ஒத்துழைக்கிறார்.
மற்றது அப்பா வேலையை போறபடியா அம்மா தான் வீட்டிலேயே இருக்கிறாண்டும் எடுத்துக்கொள்ளலாம், இது என்ன என்ன என்று சொல்லி கொண்டு போவார். அங்கும் அவர் அம்மா வீட்டில் போயிருந்து அம்மாவுடன் இருப்பார். அதையும் தாண்டி ஆனால் ஒரு ஒரு ஆணால் தன் அல்லது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சண்டை வந்து ஒரு ஆண் சொல்ல முடியுமா நான் என் அப்பா வீட்டிற்கு போகிறேன் என்று?
அவர் அப்பா விட்ட போனா துவசம் இல்லை.
ஒரு கணவனால் இதை சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு வேளை அப்படி அந்த ஆண் தான் பெற்றார் வீட்டிற்கு போனால் அங்கே என்ன நடக்கும் தெரியுமா? சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உனக்கு நீ ஒரு ஆம்பளை, உங்க பெண்டாட்டியை கூட உன்னால சமாளிக்க முடியல, நீ எல்லாம் மீசையை வச்சுக்கொண்டு என்ன நாசத்துக்கு அலைகிறாய் என்று கிழிப்பார்கள்.
அது அது உண்மை.
என்ன
அது உண்மை. கட்டியாள தெரியாத நீ ஒண்ணும் கட்டி கண்டு போறீங்க.
நீ நீ என்ன செய்ய வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் உனக்கு சொல்லி தர வேண்டி இருக்கு.
வாசல்ல வச்சு அவசரம்.
உனக்கு உன்னை எல்லாம் கட்டி வைத்து நீ எல்லாம் பிள்ளை பேத்து ஐயோ கடவுளே வேஸ்ட் என்றே சொல்லி அவர்கள் எங்களை திருப்பி.
அப்படிதான். இப்ப இந்த பிரச்சனை ஒரு ஆம்பளை வீட்லயும் பிரச்சனை, மனுஷன்ட்டையும் பிரச்சனை, எங்க போறது?
வேலைக்கு போனா பிரச்சனை,
வேலைக்கு போனா பிரச்சனை, கோயிலுக்கு போனாலும் பிரச்சனை.
அப்ப கோயிலுக்கு போங்க.
ஐயா ஐயா அர்ச்சனை செய்யன்றாரு, அதுக்கே வழி இல்லை.
பெண்கள் வீட்டில் இருக்கும் போது அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைகள் அவர்களுடன் அம்மாவுடன் போனில் கதைப்பார்கள் தெரியுமா? சராசரியாக 20 முதல் 30 தடவைகள் அவர்கள் தங்கள் அம்மாவுடன் அரட்டை அடிப்பார்கள் என்று சொல்கிறார்கள்.
அது காரணம் அம்மாவும் வேலையை விட்டு எல்லாம் இருக்கு, அதான் கருத்து.
இதே அப்பெண் தன் அப்பாவுடன் பேசுவாரா? அப்பாவுடன் இப்ப கடைசியாய் கதைத்தீர்கள் என்று கேட்டால் அந்த பிள்ளை யோசிக்கும் என்ன, அப்படி அப்பா மகளின் உறவு இருக்கிறது என்ன என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் அது சொல்லும். அப்பெண்ணிற்கு ஏதாவது பணம் தேவை அலுவல்கள் இருந்தால் மட்டுமே அந்த பெண் தனது அப்பாவுடன் தேடும், அப்பாவுடன் பேசும், கதைக்கும்.
மட்டுமே அப்பாவை சாடும். அதையே நாங்களும் அனுபவமா நிஜ வாழ்க்கையில சந்திச்சிருக்கிறோம்.
உண்மை என்ன? அது உண்மை. எல்லா அப்பாக்களும் இப்படி நினைத்தது உண்டு என்ன?
அப்பா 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 மீனிங் பேங்க்,
ATM.
ATM.
பார்த்தீர்களா? இப்படி எங்கள் உறவு முறைகளை எடுத்துக்கொண்டால் கூட அங்கே ஆண்கள் ஒதுக்கப்படுகிறார்கள்.
அதுல என்ன ஒரு கேள்வி என்ன ஒரு பிள்ளை அம்மாட்ட போய் காசு கேட்காது, சரியோ? அப்பாட்டான் காசு கேட்கும். அம்மா அப்படின்னு சொல்லுவா, உங்களோட பிள்ளை கொடுங்கோ. அந்த பிள்ளை கேட்க, அம்மா நீ வேண்டிய அம்மா தான் தர மாட்டே. அது அவ வைஃபே தோடி விட்டுவா, நீ பேங்க் நீங்கெல்லாம் அப்பா கேளு அப்பா கேளு.
அடுத்து இன்னும் ஒரு விடயம், திடீரென்று நீங்கள் ஒரு ஷாப்பிங் மாலில் ஷாப் பண்ண போகும் பொழுது திடீரென்று அங்கே நெருப்பு பரவி விட்டது, எல்லாரும் ஓடி திரிகிறார்கள். அப்போது அங்கே வரும் தீயணைப்பு படை வீரர்கள் என்ன சொல்வார்கள், என்ன செய்வார்கள் தெரியுமா? பிள்ளைகள், பெண்கள், பெண்கள், பெட்ஸ் முதலில் வாருங்கள், வர வேண்டும்.
லேடிஸ் ஃபர்ஸ்ட். அடே பெட்ஸுக்குள்ள மரியாதையோட ஆம்பளை.
அப்ப எல்லாரையும் முதல் கூப்பிட்டு கடைசியாக தான் ஆண்களை கூப்பிடுவார்கள். அப்ப நெருப்பெறிகிற வேகத்திலே ஆண்கள் செத்தாலும் பரவாயில்லை என்றோ இப்படி செய்கிறார்கள், விளங்கவில்லை ஏன் என்று.
அது என்ன மிஞ்சினதை பார்த்து கொள்ள.
அப்ப இங்க கூட ஆண்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அப்ப கணவன் மனைவிகள் சண்டை சச்சரவு வந்து அவர்கள் அடுத்து போலீசுக்கு போனால், இப்ப போலீஸ் அவர் வீட்டுக்கு வந்து என்ன நடந்தது என்று கேட்டு விட்டு சொல்லுவார், பிழை ஆணில இருந்ததோ பெண்ணில இருந்ததோ ஆணை சொல்லுவார், அந்த வீட்டிலிருந்து நீ குறிப்பிட்ட தூரத்துக்குள் வரவே கூடாது, இந்த கேஸ் முடியும் வரையும் என்றுதான் கட்டளை இடுவார்களே தவிர, ஒரு பெண்ணால் அடிவேண்டின ஆண் கோல் பண்ணி போலீசுக்கு சொன்னால் கூட அந்த பெண்ணிற்கு சட்டம் எதுவுமே செய்யாது.
ஆமாம், அது உண்மை.
மாறாக அப்பெண்ணிற்கு சிங்கிள் மதர் என்று பண உதவியும் செய்கிறது. அங்கு இப்படித்தான் இந்த நாடுகளில் என்ன பெண்களுக்கு சட்டம் வளைந்து கொடுக்கிறதோ. ஒரு பெண் தன் வாகனம் ஒரு அடுத்து ஒரு பெண் தன் வாகனத்தில் ஓடும் போது ஒரு விபத்து நடந்தால் அந்த விபத்து நடந்த இடத்துக்கு அந்த பிள்ளையை சுற்றி அல்லது அந்த பெண்ணை சுற்றி தான் எல்லாரும் நிற்பார்கள். என்ன நடந்தது என்ன நடந்தது என்று கேட்பார்கள். என்ன அந்த பெண்ணுடன் இன்னொரு வாகனம் விபத்தில் நடந்திருந்து அங்கே ஒரு ஆண் அதில் சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த ஆணை கிட்ட யாருமே போக மாட்டார்கள், என்ன கேள்வியும் கேட்க மாட்டார்கள்.
கேள்வி கேட்க மாட்டார்.
ஆனா இதுவே அந்த ஆணை பார்த்து என்ன சொல்லுவார்கள், இவன் மாடா குடியன் குடியுடன் குடிச்சிட்டு கண்மண் தெரியாம காரை ஓடி இருப்பான், இங்கேயும் கொண்டு அடிச்சிருப்பான்.
அதான் பிறண்டு
இதுகளெல்லாம் அதான் போய் பிரண்டு போய் கிடக்கண்டு ஏதோ அவர்கள் சேர்ந்து அவனுடன் குடித்தது போன்று ஒரு பெரிய குற்றத்தை சுமத்துவார்கள் இந்த சமூகம்.
அது இயற்கை ஐயா, இயற்கை.
என்ன என்ன அது ஏன் அப்படி ஒரு ஒரு என்ன நடந்தது என்று கேட்டு விசாரிக்காமல் பெண் என்றுடனே இறங்குவது, இறங்கும், ஆண் என்ன இந்த மாத்திரம் என்ன அப்படி.
அது பெய்யும் பெண்ணென்றா பெய்யும் ம்.
இதையும் தாண்டி இன்னும் ஒரு மனவர்த்தமான செய்தி, மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே இங்கே வருவதுண்டு ஒவ்வொரு வருடமும். அப்ப ஆண்கள் அப்பாக்கள் கவனிக்கப்படுகிறார்களா என்றால் அது கூட பெரிய அக்கறையாக கொண்டாடப்படுமா என்றால் இல்லை என்றேதான் மனவருத்தத்துடன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஃபாதர்ஸ் டே வரும் பொழுது பிள்ளைகளை என்ன செய்வார்கள், மேசையில் ஒரு காட்டை எழுதி ஒரு கிஃப்டையும் வச்சுட்டு அவர்கள் தங்களோட வாட்டில் போயிடுவார்கள். நாங்கள் விடியெழும்பி போய் அந்த மேசையில் இருக்கிற காட்டை எடுத்து பார்த்து வாசிப்போம். ஆனால் மதர்ஸ் டே என்றால் ஒரு வாரத்துக்கு முன்பே அந்த வீடே களை கட்ட துவங்கிவிடும். பிள்ளைகள் குசு குசு என்று பேசுவதும் கதைப்பதும் இது சம்பந்தமான ஆயுதங்களை செய்வதும் கிஃப்டுகள் வேண்டி ஒளித்து வைப்பதும் கட்டி வைப்பதும் என்று அந்த வீடே பெரும் பாடுபடும். என்ன இதை நாங்கள் அவதானித்து பார்த்ததுண்டு. ஆனா கேட்க முடியுமா பிள்ளைகள்கிட்ட போய், ஏன் எங்களுக்கு நீங்கள் இப்படி பெருசா செய்யவில்லை?
அதனால தான் பெண்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்றோம்.
அதே போன்றுதான் அந்த அப்பா அம்மாக்களின் பிறந்த நாள் வரும்போதெல்லாம் இப்படித்தான் பெரிய வித்தியாசத்தை அவர்கள் காண்பிக்கிறார்கள். இது ஏன்? அப்ப மொத்தத்தில் ஆர் அதிர்ஷ்டசாலிகள்?
பெண்கள் தான்
பெண்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள்.
பெண்கள் பெண்கள் பெண்கள்.
ஆனால் அவர்கள் பூவையர்கள் என்பதனால் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகளா? இல்லை, அவர்கள் அதிர்ஷ்டத்துடன் பிறந்தவர்களா?
அதிர்ஷ்டத்துடன் பிறந்தவர்கள்.
மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.